அன்பர்களே வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025. கலை ரசனை மிகுந்த எதையும் நுட்பத்துடன் சிந்திக்கும் மிதுனராசி அன்பர்களே வணக்கம். நவக்கிரகத்தின் அவரவர் கர்மவினைக்கு ஏற்ப தன் சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடியவரான சனிதேவர் தன் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்வையிடுகிறார். மிதுன ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். சனி தன் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையான ரிஷபராசியான அயனஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையான கன்னிராசியான சுகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக தனுசு ராசியான களத்திரஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். பலன்கள்: சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக அயன சயன ஸ்தானத்தில் பார்ப்பதினால் பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகளும் மந்த தன்மையும் உருவாகும். ரகசியமான செயல்பாடுகள் பொறுமையை காப்பது நல்லது. சிகை அலங்கார தொழில்களில் இருப்பவர்களுக்கு மாற்றமான சூழல்கள் உருவாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நபர்களின் தன்மைகளை அறிந்து ஆலோசனை பெற்று மேற்கொள்வது தேவையற்ற பிரச்சனைகளை குறைக்கும். நினைத்த சில பணிகள் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் தாழ்வு மனப்பான்மைகள் அவ்வப்போது தோன்றி மறையும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னிராசியான சுகஸ்தானத்தை பார்ப்பதினால் வீட்டு உபயோகப் பொருள்கள் சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். இயற்கை மருத்துவ தொழிலில் இருப்பவர்களுக்கு சில மாற்றமான சூழல்கள் நெருக்கடிகளையும் ஏற்படுத்தும். இருக்கும் வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். சில இடம் மாறி செல்வதற்கான சூழல்கள் உண்டாகும். எதிர்பார்த்து இருந்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். உறவினர்களிடத்தில் புரிதலும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மனதில் அஞ்ஞான சிந்தனைகள் அதிகரிக்கும். தோற்றப்பொழிவுகளில் சில மாற்றங்களை செய்து கொள்வீர்கள். சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக தனுசு ராசியான களத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் மனதில் தோன்றியவற்றை வெளிப்படையாக பேசும் பொழுது சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை பகிர்வது உங்கள் மீதான நன்மதிப்புகளை வெகுமதிகள் மற்றும் பதவி உயர்வு கிடைப்பதில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். புதுவிதமான வாசனை பொருட்கள் பயன்படுத்துவதில் கவனம் வேண்டும். கண்ணியமான கருத்துக்கள் நன்மதிப்பினை பெற்றுத்தரும். சுபகாரியங்கள் செயல்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும். துணைவரின் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். மற்றவர்களுடன் இணைந்து செயலாற்றும் போது அவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். சனி பகவான் ராசிக்கு 10ஆம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் சார்ந்த முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். தடையாக இருந்து வந்த எதிரிகளின் வளங்கள் குறையும். திறமையை வெளிப்படுத்தி மேன்மையை உருவாக்கிக் கொள்வீர்கள். வாழ்க்கை தரத்தினை உயர்த்தி கொள்வதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதைகள் உயரும். குடும்பத்தினர் மத்தியில் புரிதல்கள் அதிகரிக்கும். துணைவர் வழியில் ஆதரவு பெருகும். வீட்டு பணிகளை முடிப்பதற்கான வங்கியில் கடன் உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பழைய வாகனங்களை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளவும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லவும். குடும்பம் மற்றும் பெண்களுக்கு தாயிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கிய விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படவும். வாகன பழுதுகளை அவ்வப்போது சரி செய்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகத்தால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் சாதகமாக முடியும். இரவு நேரங்களில் பயணங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். தம்பதிகளுக்குள் மனம் விட்டு பேசுவதன் மூலம் தேவையற்ற பிரச்சனைகளை குறையும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் சீரமைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மாணவர்கள் உடல் ஆரோக்கிய விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அலைபாயும் சிந்தனைகளால் மனதளவில் சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். புதுமையான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு முன்பு தகுந்த ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படிப்பதும் எழுதி பார்ப்பதும் நல்லது. ஆசிரியர்களிடத்தில் சில புரிதல்கள் இன்மைகளால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் இருந்த கெடுபிடியான சூழல்கள் படிப்படியாக குறையும். தடைபட்டு வந்த கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதற்கான சூழல்கள் சாதகமாகும். சக ஊழியர்கள் இடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். பணி மாற்றங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஊதிய வரவுகள் கிடைப்பதற்கான சூழல்கள் ஏற்படும். நீதித்துறைகளில் இருப்பவர்களுக்கு மதிப்புகள் மேம்படும். வியாபாரிகளுக்கு கூட்டுத் தொழிலில் இருப்பவர்கள் கூட்டாளிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்வது வியாபார அபிவிருத்திக்கு சாதகமாக இருக்கும். விவசாய பணிகளில் ஆலோசனை பெற்று பாசன வசதிகளை அறிந்தும் அதற்கு தகுந்தாற்போல் பயிர்களை தேர்வு செய்து கொள்வது லாபத்தை மேம்படுத்தும். வாகனம் தொடர்பான தொழில்களில் புதிய அனுபவமும் சில மாற்றமான வாய்ப்புகளும் கிடைக்கும்.
கைத்தொழிலில் இருப்பவர்களுக்கு அரசு வகையில் ஆதரவான சூழல்களும் உதவிகளும் கிடைக்கும். வெளியூர் வியாபார விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். நன்மை. மிதுனராசி அன்பர்களுக்கு சேமிப்புகளில் இருந்து வந்த தாமதங்களையும் தடைகளையும் குறையும். மூத்த உடன் பிறப்புகள் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தயக்கமும் தடைகளும் விலகி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கவனம். மிதுனராசி அன்பர்கள் அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதை குறைத்து கொள்வது நல்லது. பிற மொழி பேசும் மக்களிடம் பயனற்ற விவாதங்களையும் கருத்துக்களையும் தவிர்ப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். தாயிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். சம வயதினரிடம் போட்டி பொறாமைகளின்றி அரவணைத்து செல்லவும். வழிபாடு. பிரதோஷ காலங்களில் விரதத்தை மேற்கொண்டு நந்தியை வழிபாடு செய்து வர தடைகள் யாவும் விலகும். மேலே கூறப்பட்டுள்ள பலன்கள் யாவும் பொது பலன்களே. அவரவர்களின் தசாபுத்திக்கு ஏற்ப பலன்களின் மாற்றங்கள் உண்டாகும்.